வணக்கம். தங்கம் தொலைக்காட்சி செய்திக்காக செய்தியாளர் ஈஸ்வரன். டிசம்பர் ஆறு இந்த நாள் ஸ்ரீராமர் திருக்கோயில் மகா கும்பாபிஷேகம் நடந்து முடிந்து சிறப்பான நாளாக இன்று கொண்டாடப்பட்டது. அதைத் தொடர்ந்து வாலாஜாபேட்டை மகளிர் கல்லூரி பின்புறத்தில் உள்ள வீர ஆஞ்சநேயர் ஆலயத்தில் இந்து மக்கள் கட்சி சார்பாக கோட்டத் தலைவர் திரு எஸ் கே மோகன் அவர்கள், ஆன்மீக தலைவர் ஸ்ரீதர் அவர்கள், நகர பொதுச் செயலாளர் ரமேஷ் அவர்கள், நகர துணை செயலாளர் கணேஷ் அவர்கள், நகர தலைவர் துணைத் தலைவர் திரு குமார் அவர்கள் ஒன்றிணைந்து இருந்து சிறப்பு பூஜை செய்தார்கள்.
ஆண்டு பல வருடங்களாக பிரார்த்தனை செய்து பல மக்கள்கள் மனதில் இருந்த ஒரு ஏக்கத்தை, ஆர்வத்தை அதை சென்ற ஆண்டு வெற்றிகரமாக ராமபிரான் கோயில் ஆலயம் கட்டப்பட்டது. இந்த ஆலயத்திற்காக இன்று இன்று ஆஞ்சநேயர் கோயிலில் மிகவும் சிறப்பாக பிரார்த்தனை உருவத்தை அதை சென்ற ஆண்டு வெற்றிகரமாக ராமபிரான் கோயில் ஆலயம் கட்டப்பட்டது. இந்த ஆலயத்திற்காக இன்று இன்று ஆஞ்சநேயர் கோயிலில் மிகவும் சிறப்பாக பிரார்த்தனை செய்து பூஜை செய்து மீண்டும் இந்த இந்து மக்கள் ஆலயமும் இந்து மக்களும் எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து இந்து தர்மம் வளர வேண்டும், இந்து சமுதாயம் வளர வேண்டும், எல்லா ஆலயத்திலும் சிறப்பாக பூஜை நடக்க வேண்டும், இந்து கோயில் சிறப்பாக நடக்க வேண்டும் என்பதை இந்த தருணத்தில் மக்கள் இந்து மக்கள் கட்சி சார்பாக பிரார்த்தனை செய்து வேண்டிக் கொள்கிறோம்.